Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, வணக்கம். யூடியூப் நேயர்களே, இப்போ நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால், அதாவது சொப்பனத்திலே தரிசனத்திலே ஆண்டவர் பேசுவார் என்று உங்கள் மத்தியில் நான் பேசிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஹல்லேலூயா. நடந்த சம்பவம் என்னவென்று பார்த்தால், குறிப்பிட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்பாக நடந்த சம்பவம். அதாவது புதன்கிழமை இந்த இடத்துல நான் நிற்க நைட்டு திடீர்னு பார்த்தா வாய் இப்படி கோணி இழுத்துட்டு போயிடுச்சு. அது பேர் வந்து முகவாதம் என்று சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து சத்து குறைவுனால வரும், எதிர்வேலை தீய சக்திகள் சாத்தானை விட்டு ஏவி விட்டால் வரும். அப்போது நான் என்னென்னு பார்க்கும்போது டக்குன்னு ஆவியான பரிசா விஷயம் பட்டுன்னு டக்குன்னு கண்ணாடியை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு யாரோ ஏவி விட்டுருக்காங்கன்னு. அப்போ வேற ஆளை நினச்சி அவங்களா இருப்பாங்களான்னு, அவங்க இல்லை. கடைசி ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரே செய்ய சொன்னது யார், செஞ்சவங்க யார் காட்டுங்க அப்படின்னு போகிறேன். செஞ்சவனை காமிச்சார். அவனே வந்து பேசினா அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ செஞ்சு சொன்னவங்க யாருன்னு கேட்கும்போது ராக்காலத்தில் ஜெபம் பண்ணிட்டு படுத்துக்கும் போது ஒரு சொப்பனம் எப்படின்னா, அவங்க வந்து நிற்காங்க, ஒரு விக்கிர இதுக்குள்ளே போகிற மாதிரி தெரியுது, பேசுதாங்க, என்னை கோவிச்சுட்டு போகிறாங்க, அந்த மாதிரி சொப்பனம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாளுக்கு முன்னாடி 2005 நான் இயேசுக்கு சேர்த்துக்கொண்டு எங்கள் மாமா ஒரு ஆளோட சர்ச்சுக்கு, மாமானா பொண்ணு கொடுத்த மாமாவில் வேற ஆள், அவரோட நாங்கள் சர்ச்சுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அதிகாலையில் நான் ஜெபம் பண்ண சர்ச்சுக்கு போகணுட்டி அதிகாலை ஜெபம் பண்ணிட்டு படுக்கும்போது அவர் சொப்பனத்தில் அவர் என் கூட சண்டை போடுற மாதிரி ஒரு சொப்பனம் கண்டேன். அதை அவர்கிட்ட போய் சொன்னேன், அப்போ அந்த மாதிரி ஒரு சொப்பனம் கண்டேன், இந்த சொப்பனம் என்னென்னா நீங்கள் என்கிட்ட சண்டை போடுற மாதிரி மாமா. அப்போ சாத்தான் செஞ்சாலும் செய்வேன். அதே மாதிரி பார்த்தா இங்கேருந்து கோயில்பட்டி போயிருக்கும். கோயில்பட்டிலேருந்து பஸ் இறங்கணுன்னா ஒரு உலகமான ஆள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சொப்பனம் கண்ட ஒரு ஹேண்டிகேப்டு, வண்டி விட்டு கண் தெரியாதவர். அவன் கோயில்பட்டில் இறங்கியிருக்கோம். இறங்கினோன்னா எஸ்ஆர்பிஎஸ் வண்டியில் போயிருக்கோம். அப்போ மாமா வண்டி நின்றுச்சு இறங்குன்னு டக்குன்னு ஒரு கால் எடுத்து வச்சுக்கோ, டக்குன்னு வண்டி எடுத்துட்டான். அப்போ கீழே வந்து சாக்கடை ரோடெல்லாம் சகதி ஆயிடுச்சு. அப்போ நீ நான் கொல்ல பார்க்கணும்னு வந்துட்டார். அப்போ அதிகாலையில் காமிச்ச சொப்பனம் நிறைவேறிச்சா? எண்ணாகமத்தின் புஸ்தகம் 12ஆவது 6ஆம் வசனத்தில் சொப்பனத்தில் தரிசனத்தில் பேச சொன்ன ஆண்டவர், அதுக்கான தீர்க்க தரிசனம் பரிசுத்தவான் அப்படின்னு சொல்ல பெரிய ஒரு தீர்க்க தரிசி பேசுகிற அந்த ஸ்தானத்தில் வளர்ந்து வர விரும்ப ஆண்டவர் உதவி செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. அந்த சொப்பனை வச்சு ஒரு தின்பண்டம் செஞ்சு போட்டு இருக்கும்போது ஒரு கிறிஸ்தவ வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கும்போது அது ஒரு ஊர் நடந்த சம்பவம். அப்போ இதை நீங்கள் போடாத இறமைன்னு ஒரு ஆள் சொன்னாங்க. அவங்க வந்து நான் தப்பாக சொல்ல. அப்போ அந்த பண்டத்தை போட்டதுக்கு என்னன்ற இவங்க சினிமாலாம் பார்க்காங்க வைக்காங்க, இது போட்டால் தப்பான்ட்டு வருத்தத்தில் கவலைப்பட்டு சோகத்தில் படுத்து தூங்கிட்டேன். சொப்பனத்தில் பார்த்தா யார் சொன்னாங்கன்னு தெரியுது. அந்த ஆள்கிட்ட போய் கேட்கும்போது இவங்க தான் கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஹல்லேலூயா. அதே போல் பார்த்தீங்கன்னா செஞ்சவனுக்கு செய்யணும் செத்தவனுக்கு அழன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. செஞ்சவனுக்குன்னா நமக்கு என்ன நன்மை செஞ்சால் நன்மை செய்யணும், மொய் செஞ்சால் மொய் செய்யணும். இது வந்து செஞ்சவனுக்கு, செத்தவனுக்கும் செத்தவன்கிட்ட போய் அழணும். அங்கே சிரிச்சா சண்டை போட்டுருவாங்க, அஞ்சிடுவாங்க. அதே மாதிரி அருமையான தேவஜனமே நாம் சிந்திக்க வேண்டும். ஏசப்பா பிள்ளைன்னு சொல்லிட்டு ஏசப்பா பிள்ளை, அதாவது கிறிஸ்தவர் என்று சொல்லிக்கொண்டு பேர் கிறிஸ்து சமுதாயத்து கிறிஸ்துவ இயேசு இயேசுன்னு சொல்லுது, உள்ள சொல்லுது இயேசுநாதர் பேரை சொல்லுது பூரா சாத்தானோட கிரியை, அந்த கிறிஸ்தாவி உள்ளேருந்து வேலை செய்யுது. அப்போ பாருங்களேன், ஒரு சந்தேகத்தில் என் மேலே கேட்காம உறுதியாக நீ தான் அந்த தப்பை செஞ்சேன்னு சொல்லி எனக்கு விரோதமாக இணைஞ்சிருக்காங்க. ஏவல் ஏவி விட்டு என்னை அடிச்சிட்டாங்க. எருமாட்டு ஆவி ஏவி விட்டு 3 பேர் செஞ்சு மக்காச்சோளத்தில் அனுப்புதான். நான் அந்த மாதிரி ஊழியக்கார தரிசனம், எனக்கு தரிசனம் அது யாருன்னு காமிச்சார், அது கர்த்தர் தான் காமிச்சிருக்காரு உறுதியாண்டா. ஆனால் தொல்லையும் தரிசனம் சொப்பனம் வரும், கர்த்தர் தான் காமிச்சுக்கு உறுதியாண்டா அவங்களுக்கு அது திரும்பும். ஏன்னா நான் வந்து வார ஞானஸ்நானம் எடுத்து முழுக்க ஞானஸ்நானம் பரிசுத்த முறைப்படி பெற்று அப்பத்தை ஒரே அப்பம் தான் இயேசுநாதர், ஒரு இயேசுநாதர் தான் மரித்தார். சில சபையில் பார்த்தா அப்பம் துண்டு துண்டு தனித்தனியாக இருக்கும். இயேசுநாதருக்கு ஒரு சரீரம் தான், பல சரீரம் கிடையாது. அப்போ தனித்தனியாக பிக்கணும். ஒரு அப்பத்தை ஒரு தடவை பிட்டு பிட்டு சீசருக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க, வாங்கி புசிங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த அப்போஸ்தலர் சத்தியத்தின் மூலம் புதிய சபையில் நான் ஞானஸ்நானம் எடுத்து பரிசு அபிஷேகம் பட்டு மற்ற இடத்த மாதிரி தலையில் கை வச்சுட்டு திருவிருந்து கொடுக்க மாட்டாங்க. பரிசுத்த அபிஷேகம் பட்டாலும் திருவிருந்து. அப்போ பரிசுத்தாவிக்கு விரோதமாக செய்த பாவம் அவங்களுக்கு மன்னிக்கப்படாது, அவங்களுக்கு நரகம் தான். பிறகு விக்கிர ஆராதனை பில்லி சூனியம் செய்யறது பூரா விக்கிர ஆராதனைக்கு சமம்னு சாமுவேல்ல படிச்சிருக்கேன். அப்போ பாருங்களேன், அப்போ இவங்க சர்ச்சைக்கு போய் கொண்டு இப்படி எதிர்வேலை பண்ணியிருக்காங்கன்னா யார் என்னன்னு பேர் சொல்ல வரும்போது அவங்களுக்கு அடி உண்டு. கண்மலையாய் கிறிஸ்து என்னோடு இருக்கிறார், இந்த கல்லின் மேல் மோதாதே, இந்த கல் எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடணும்னு வேதம் சொல்லுது, நான் சொல்ல. அப்போ கண்மலை அப்போ உன்னை தூரம் கண்மணியை தூரம் ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போ ஆண்டவரே என்ன தூரம் கண்மணி தூரம் சொல்லி இந்த சிறியாருக்கு எதை செஞ்சாலும் எனக்கே செய்தீர்கள், நான் வியாதியற்று இருந்தேன் பார்க்க வந்தீங்க, பசியாக இருந்து ஆகாரம் கொடுத்தேன், ஆடை இல்லாமல் வஸ்திரம் கொடுத்தேங்காரு. இந்த சிறியாருக்கு என்ன செஞ்சாலும் அப்போ மரமேல சொல்கிறார் ஆண்டவர். அப்போ பாருங்களேன், இப்போ இவங்க செஞ்சது எனக்கு செய்யலை, ஆண்டவரே உம்ம நாடியே திருப்பிட்டாங்க, நீ சும்மா இருப்பேரா திருப்பும் அவங்களுக்கு. அதை செய்தாருக்கு செய்வனை பந்தை தூக்கி போட்டால் டக்குன்னு பந்து திருப்பி நம்ம கைக்கு வரும். நம்ம செய்த நன்மைகள் நமக்கு திரும்ப, தீமை செஞ்சால் தீமை அவங்களுக்கு திரும்பும். அப்போ அவங்க செஞ்சிட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு கொஞ்ச நாள் திரும்பவும் எனக்காச்சும் முகம் இப்படி போச்சு, அவங்களுக்கு என்ன ஆகும், முகம் திரும்பி கையை காலை முடக்கிட்டாருன்னு என்ன செய்ய முடியும், அவங்களுக்கு நரகம்தான். அப்போ பாருங்களேன், கிறிஸ்து வேறு கிறிஸ்தவர்கள் பரிசுத்த அபிஷேகம் பெறாதவர்கள், கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவர்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை. இந்த உலகத்தில் ஐஸ்வர்யம் இருக்கும், வீடு இருக்கும், பங்களா இருக்கும், கார் இருக்கும், சொத்து இருக்கும், எல்லாம் இருக்கும். இம்மைக்குரிய ஆசீர்வாதம். ஆனால் மறுமையில் அவங்களுக்கு பங்கு கிடையாது. அவங்க பூமியிலே. ஏன்னா இப்போ நானே ஒரு பாத்திரம் வியாபாரம் பார்க்கேன், என்கிட்ட வியாபாரம் எடுத்தாலும் எடுக்காட்டும் வண்டியில் போகிறோம் பார்ப்பேன், கொண்டு போய் ஊரில் விடுவேன், அப்புறம் சலுகை செய்வேன், மிக்சி கிரைண்டரில் ஓசிக்கு ரொம்ப கொடுத்துருக்கேன். அப்போ பாருங்களேன், அப்போ நானே சாதாரண ஒரு மனுஷன், பாவியான மனுஷன், சரியில்லாத நான் சரியாக இருக்க விரும்பினால் வானத்தையும் பூமியும் அண்டசராரத்தையும் படைத்து ஆளுகை செய்கிற தேவன் அவர் நீதி உள்ள தேவன், நீதி கரெக்டாக செய்வார். அப்போ இயேசுநாதரை கும்பிட்டுட்டு தாவீது பக்தன் உமது கரத்தில் விழுவாங்காரு. நம்ம தப்பு செஞ்சால் தட்டி கேட்குற உரிமை தான் நமக்கு, தண்டிக்கிற உரிமை கர்த்தருக்கு தான். தண்டனை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தேன், எவன் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தான்? எனக்கு செய்வனை ஏவலை வச்சு அடித்ததுக்கு உங்களுக்கு திரும்பும், அது ரிட்டன் ரிவீட் ஆகும். அப்போ தான் தெரியும். அப்போ செஞ்சவனும் செய்ய சொன்னவனும் கடவுள் காமிச்சிட்டார். இந்த கல்லின் மேல் மோதாத, இந்த கல் எவன் மேலும் அவன் நசுக்கி போகணும். யார் செய்ய சொன்னாங்களோ, யார் செஞ்சாங்களோ, கண்மலாய் கல் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவங்க மேல் அந்த கல் விழுந்து அவங்க இயேசு நாமத்துக்கு நசுக்கி போட முடியாது. இயேசு நாமத்தை நான் கட்டளை கொடுக்கிறேன். அப்போ பாருங்களேன், அவங்களுக்கு வந்து திரும்ப நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ. அப்போ பாருங்களேன், ஆண்டவர் முகமுகமாக பேசுகிறாரு, சாத்தா முகமுகமாக பேசுகிறான். இவங்க செஞ்சவங்களை ஆண்டவர் காமிச்சோன்னா அவங்கள போய் வெட்டிரு, கொன்று அப்படிங்க. அப்போ நான் சாத்தானுக்கு இடம் கொடுத்தா போய் அவங்கள வெட்டி கொல்லத்தானே செய்வேன். ஆனால் சாத்தானுக்கு இடம் கொடுக்கல, கர்த்தருக்கு இடம் கொடுத்துருக்கேன். ஆண்டவர் 9 பாதத்தில் நான் விழுந்தேன். தட்டி கேட்க வரும்போது எனக்கு தட்டி கேட்கணும். தண்டனை தப்பு செய்யும்போது தண்டிக்கிற வருமா கர்த்தருக்கு வருதான். அவங்க செஞ்சது படைப்புக்கு விரோதமான பாவச்செயல். அவரது சாயலில் தேவ சாயல் நான் படைக்கப்பட்டேன். தேவன் நாடி இப்படி தான் வச்சு படைச்சிருக்காரு, இப்படியா படைச்சிருக்காரு, இல்லை இல்லை. அப்போ அது அவங்களுக்கு திரும்பும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாரா. அவங்களுக்கு திரும்பட்டு இயேசு நாமத்தை கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.